அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பர் தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன். முதலில் பார்ப்பது தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள்.
பதிவு எண் PNM 15808. மணமகன் பெயர் நைனார் முகமது, அத்தா பெயர் அப்பாஸ், அம்மா பெயர் சம்சியா பேகம், வயது 29, படிப்பு BA, வேலை போலீஸ், வருமானம் 48,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15822. மணமகன் பெயர் சாகுல் ஹமீது, அத்தா பெயர் சையது முகமது, அம்மா பெயர் மும்தாஜ் பேகம், வயது 28, படிப்பு BE civil, வேலை ப்ராஜெக்ட் இன்ஜினியர், வருமானம் 50,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் +2 அல்லது எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15793. மணமகன் பெயர் ஹாரிஸ், அத்தா பெயர் ஜாஃபர், அம்மா பெயர் பிவி, வயது 32, படிப்பு BTech, வேலை மேனேஜர், வருமானம் 1,15,000, இருப்பிடம் பழனி. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15803. மணமகன் பெயர் ரியாசுல் ஹக், அத்தா பெயர் அகமது உசேன், அம்மா பெயர் குலாக் பிபி, வயது 31, படிப்பு BE CSE, வேலை ரிலேஷன்ஷிப் மேனேஜர், வருமானம் 30,000, இருப்பிடம் திருச்சி. பதிவு எண் PNM 15807. மணமகன் பெயர் முகமது ஃபைசல் ரஹ்மான், அத்தா பெயர் நூர் முகமது, அம்மா பெயர் நூர்ஜஹான், வயது 34, படிப்பு DME, வேலை மெக்கானிக்கல் டெக்னீஷியன், வருமானம் 80,000, இருப்பிடம் பரமக்குடி. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் +2 அல்லது எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 16742. மணமகள் பெயர் ஆஃப்ரியா நஸ்ரீன், அத்தா பெயர் ஷாதிக் பாட்ஷா, அம்மா பெயர் சாகிரா பானு, வயது 24, படிப்பு BSc, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் BE MBA படித்த மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16771. மணமகள் பெயர் மைமுன் பானு, அத்தா பெயர் கஜினி முகமது, அம்மா பெயர் ஷகிலா பானு, வயது 22, படிப்பு BCom ஆலிமா, வேலை, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16806. மணமகள் பெயர் யாஸ்மின், அத்தா பெயர் தாஜுதீன், அம்மா பெயர் ஷாஜிதா, வயது 34, படிப்பு BCom, வேலை எக்ஸிக்யூட்டிவ், வருமானம் 20,000, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் டிகிரி படித்த மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16892. மணமகள் பெயர் ஃபாத்திமா, அத்தா பெயர் முகமது, அம்மா பெயர் நிஷா, வயது 26, படிப்பு BE ECE, வேலை IT company, வருமானம் 15,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் BE படித்த மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17033. மணமகள் பெயர் சிராஜ் நிஷா, அத்தா பெயர் பீர் மைதீன், அம்மா பெயர் ஷகிலா, வயது 22, படிப்பு BCom, இருப்பிடம் மதுரை. 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகனை எதிர்பார்க்கிறார்.
தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 18264. மணமகன் பெயர் முகமது முஸ்தபா, அத்தா பெயர் காதர் மஸ்தான், அம்மா பெயர் தௌலத் பீவி, வயது 37, படிப்பு டிப்ளமோ EEE, வேலை பர்னிச்சர் ஷாப், வருமானம் 60,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 18267. மணமகன் பெயர் சதாம் ஹுசேன், அத்தா பெயர் மீரான் மைதீன், அம்மா பெயர் மைமூன் ரோஜா, வயது 32, படிப்பு BA English, வேலை ஹோட்டல், வருமானம் 30,000, இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18309. மணமகன் பெயர் முகமது ஆசிக், அத்தா பெயர் அயூப் கான், அம்மா பெயர் ஃபாத்திமா, வயது 27, படிப்பு BE civil, வேலை பிசினஸ் மரக்கடை, வருமானம் 1,00,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் +2 ஆலிமா படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18327. மணமகன் பெயர் தாரிக் அகமது, அத்தா பெயர் இப்ராஹிம், அம்மா பெயர் ஹக்கீம் ஷிபானா, வயது 30, படிப்பு MA English, வேலை மெடிக்கல் ஹோல்சேல்ஸ் ஓன், வருமானம் 40,000, இருப்பிடம் கம்பம். எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18332. மணமகன் பெயர் முகமது இஸ்மாயில், அத்தா பெயர் காதர் மைதீன், அம்மா பெயர் கமர் நிஷா, வயது 38, படிப்பு டிப்ளமோ, வேலை ஏசி மெக்கானிக்கல், வருமானம் 1,00,000, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 16497. மணமகள் பெயர் சாரா, அத்தா பெயர் அமானுல்லா, அம்மா பெயர் தமிபானு, வயது 31, படிப்பு BSc, வேலை IT company, வருமானம் 35,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் டிகிரி படித்த மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18156. மணமகள் பெயர் ரூஃபியா பானு, அத்தா பெயர் ஃபாரூக், அம்மா பெயர் மும்தாஜ் பேகம், வயது 33, படிப்பு BCA MBA, இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் டிகிரி படித்த மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18159. மணமகள் பெயர் நபிஷா பேகம், அத்தா பெயர் ஜாகிர் ஹுசேன், அம்மா பெயர் நஜிமா பேகம், வயது 34, படிப்பு BA BEd, இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் டிகிரி படித்த மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18157. மணமகள் பெயர் மாஜிதா ஃபாத்திமா, அத்தா பெயர் முகமது பாட்ஷா, அம்மா பெயர் மெஹருனிஷா, வயது 41, படிப்பு ME, வேலை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர், வருமானம் 35,000, இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு 43 வயதிற்குள் டிகிரி படித்த மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18160. மணமகள் பெயர் சுகைதா பேகம், அத்தா பெயர் முகமது ஹுசேன், அம்மா பெயர் ஆயிஷா பீவி, வயது 38, படிப்பு BA English, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 45 வயதிற்குள் டிகிரி படித்த மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.